Hi friends, welcome to RR ஸ்கூட்டி ட்ரைனிங். அப்போ இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஓவர்டேக்கிங். ஓகேவா? ஓவர்டேக்கிங் யார் பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது. இந்த கேள்வி கேட்டிருந்தது பிரபு கணேசன். சரி, இந்த லொக்கேஷன் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் டு சிவகாசி நம்ம போகிறோம். இது ஃபுல்லாக டவுன் உள்ளங்கிறதுனால கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்கும். இங்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் கிடையாது. ஒருவேளை இவர் இந்த வேன்காரங்க நமக்கு வே கொடுத்தா போகலாம். லெஃப்ட் சைடு ஒரு ஓரமாக நிற்க போகிறாருன்னா நமக்கு முன்னாடி இடம் இருக்குது, பின்னாடியே ஓகேனா மட்டும் பண்ணலாம். இல்லாட்டி இவர் பின்னாடியே போகலாம், இவரை ஃபாலோ பண்ணக்கூடாது. ரைட் சைடில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தேர் நிற்கிது. சரியா? சரி, ஓவர்டேக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கான்னு பார்க்கலாம். சரி, அதுக்கு முன்னாடி யார் பண்ணலாம் யார் பண்ணக்கூடாதுங்கிற சொல்லிடுறேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக ஸ்கூட்டி பழகிருக்கீங்க, ஓகேவா? ஒரு 10 நாளோ ஒரு மாதமோ 3 மாதமோ ஆகுது, ஓகேவா? இப்போ நீங்கள் ஓவர்டேக்கிங் பற்றி கனவுல கூட நினச்சி பார்க்காதீங்க, ஓகேவா? ஏன்னா அதில் வந்து அவ்வளோ ரிஸ்க் இருக்குது. இல்லை நான் கற்றுட்டு ஒரு வருஷம் ஆகுது, வீட்டு பக்கத்தில் லோக்கல் ரோட்ஸ்லாம் நல்லா ஓட்டுறேன், ஆனால் ஓவர்டேக் மட்டும் வரமாட்டேங்குது, அப்படி இருக்கவங்க வேணால் ட்ரை பண்ணால் உங்கள் ஓன் ரிஸ்கில் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் பார்த்தோன்னா நீங்கள் ஓவர்டேக் பண்ண தேவையில்லை. நான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது, ஓகேவா? என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதை பற்றி சொல்லிக் கொடுக்குறதும் கிடையாது. அது ஒரு தேவையான விஷயமானு கேட்டால் கண்டிப்பாக தேவையான, டிரைவிங்கை பொறுத்த வரைக்கும் தேவையான விஷயந்தான். ஆனால் முதல்ல என்ன இதோட பேசிக்கான விஷயம் என்னன்னு தெரிஞ்சுட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அனுபவம் இருக்கிற நபர் கூட உட்காந்து பழகிட்டு அதுக்கப்புறமா வேணால் ட்ரை பண்ணலாம். டேரெக்டாக ட்ரை பண்ணக்கூடாது, ஓகேவா? இந்த வேணால் எனக்கு ஓவர்டேக் பண்ணணும், சரியா? சரி, ஓவர்டேக் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் டு சிவகாசி இந்த ரோடை பற்றி எனக்கு ஒரு பேசிக்கான ஐடியா இருக்கணும். எங்கெங்கே வேகத்தடை இருக்குது, குழி இருக்குது, ஆபத்தான இடங்கள் எங்கெங்கே இருக்குன்னு நான் முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேவா? ஏன்னா திடீர்னு ஒரு குழியோ மேடோ ஏதோ ஒரு விஷயம் வந்துச்சுன்னா சடனாக வண்டியை பற்றி முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். வண்டி கண்டிஷனாக இருக்கும் பக்கா. வேகத்தடை வந்துருச்சா? சரி, இப்போ ஸ்கூட்டியோட ஸ்பீட் லிமிட் நான் சொல்லிடுறேன். இந்த ரோட்லேயுமே ஸ்பீட் லிமிட் வந்து 40 கிலோமீட்டர், ஓகேவா? நிறைய இடத்துல போர்டு நான் அப்படி தான் பார்த்தேன், ஓகேவா? ஸ்பீட் லிமிட் வந்து 40 கிலோமீட்டர் தான். ஆனால் யாருமே இந்த வேன் வந்து இப்போ ஒரு 50-60 கிலோமீட்டர் வேகத்தில் போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நமக்கு ஓவர்டேக் பண்ணுறதுக்கான அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம ஸ்பீட் லிமிட் வந்து 40, ஓகேவா? இந்த லெஃப்டில் ஓரமாக ஒரு பைக் ஸ்கூட்டி போகுது இல்லையா, ஒரு டூ வீலர் போகுது, அது வந்து ஒரு 20-25 கிலோமீட்டர் வேகத்தில் போகுது, ஓகேவா? ஆனால் அந்த ரோட்டோட லிமிட் வந்து 40 வரைக்கும் போய்க்கலாம். அப்போ நான் அவரை ஓவர்டேக் பண்ணிடுறேன். ஓகே, பண்ணியாச்சு. அவரை ஓவர்டேக் நான் பண்ணியாச்சு. அந்த முன்னாடி போகிற வேன் இருக்கு இல்லையா, அதை நான் ஓவர்டேக் பண்ணுறதுக்கான கிடையாது, ஒரு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா அவர் 60ல் மூவ் பண்ணிட்டார். அவரை போட்டி போட்டு முந்த வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஓகேவா? ஏன்னா நான் என்ன ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லி கொடுக்குற விஷயம் தான். மறுபடியும் ஒருத்தர் குறுக்க வராரு, நம்மளை இவருமே நம்ம ஓவர்டேக் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க மெதுவாக தான் போகிறாங்க, 20 20 போகிறாங்க. அப்போ நம்ம லிமிட் வந்து 40 ஆச்சு. இந்த ரோட்டோட லிமிட்டு 40, நான் மெயின்டைன் பண்ணுற ஸ்பீடு 40. நீங்கள் இவரை ஓவர்டேக் பண்ணணுன்னா நீங்கள் ஒரு 40 கிலோமீட்டர் தக்க வச்சுக்கணும். இந்த மாதிரி டேர்னிங்கில் ஓவர்டேக் பண்ணிங்கன்னா சடனாக பஸ்ஸோ லாரியோ குறுக்க வந்தால் உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. டேர்னிங்கில் ஓவர்டேக் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரோடு ஸ்ட்ரெயிட்டாக ஆகிருச்சு, எனக்கு முன்னாடி பின்னாடி வியூ நல்லா தெரியுது அப்படின்னா மட்டும் நான் அந்த ஓவர்டேக் பண்ணியாச்சு அவரை. ஓகேவா? இதுதான் ஓவர்டேக்கிங், வேறு ஒன்றும் கிடையாது. என்னால் பஸ்ஸு லாரியை ஓவர்டேக் பண்ணுறது எப்படின்னு டவுட் இருந்தால், முதல்ல அந்த பஸ்ஸு லாரி கூட உங்களால் போட்டி போட்டு போக முடியுமா? போட்டி போட்டுன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாங்க. இந்த ரோட்டில் உங்களால் ஒரு 70-80 கிலோமீட்டர் வேகத்தில் போக முடிஞ்சால் நீங்கள் அவங்கள ஓவர்டேக் பண்ணிக்கலாம், இல்லாட்டி பண்ணக்கூடாது. ஓகேவா? நான் 30, 35 போனேன்னா அவங்க ஒரு 40, 45 போய் என்னை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க இந்த லேடி வந்து. சரியா? என்னோடய ட்ராக்கில் நான் கண்டினியூஸாக ஓட்டிட்டு போகிறேன். சரி, ஒரு பஸ் ஓவர்டேக் பண்ணி வருது. அப்போ நாம் ஓவர்டேக் பண்ணும்போது மட்டும் கவனிச்சா பத்தாது. இந்த மாதிரி பஸ்ஸோ லாரியோ ஓவர்டேக் பண்ணி வந்தால் இந்த ரோட்டில் வந்து 2 பஸ்ஸு போகிற அகலம் இருக்குது. சரி, நம்ம அந்த லாரியும் ஓவர்டேக் பண்ணலாம். சரி, பார்த்துக்கிறேன், வியூ இருக்கான்னு பார்க்குறேன் முதல்ல.
Fire went out, lights went down.
okay, பார்த்தீங்களா? அதான் சொன்னேன், இந்த மாதிரி பஸ்ஸோ லாரியோ போகும்போது அது கிட்ட போய் overtake பண்ணக்கூடாது.
When you feel lost and you shadow, don't feel alone, don't scream so loud.
இந்த மாதிரி அவங்கள முன்னாடி Move பண்ண விட்டுட்டு இவங்கெல்லாம் சடனாக சடனாக பண்ணுறாங்க.
We are living in this cruel world. Broken but strong, gotta move on.
அது அவங்களோட
You're not a bakery of life.
அவங்க ஓன் ரிஸ்கில் பண்ணுறாங்க. நான் ரிஸ்க் எடுக்க விரும்பலை.
Cry for my soul, find the real gold.
ஓகேவா? நான் சேஃபாக அந்த தேடு. ஓகேவா?
I'll fulfill what I started.
லாரியை கொஞ்சம் முன்னாடி போக விட்டுட்டு முன்னாடி பார்க்குறேன், எனக்கு வியூ நல்லா வியூ தெரியுதா, ஏதோ பஸ்ஸோ லாரியோ வருதா, எனக்கு போகிறதுக்கான வே இருக்கான்னு பார்க்குறேன் முதல்ல. இப்போ என்னோட இந்த 40 கிலோமீட்டருக்கு கீழே இவர் போனால் மட்டும்தான் நான் இவரை ஓவர்டேக் பண்ண போகிறேன். சரியா? இல்லை அவர் ஒரு 50, 60 போனால் அவர் போகட்டும், எனக்கு அதுக்கான அவசியம் கிடையாது. நான் 40 என்னோட லிமிட் வந்து செட் பண்ணியாச்சு. ஓகேவா? இந்த ரோடோட லிமிட்டு 40 தான். நான் போக போகிற லிமிட் வந்து 40. வேகத்தடை, இதெல்லாம் வேகத்தடை தான் பார்த்துக்கோங்க. ஏன்னா ரைட் சைட்லேருந்து ஒரு ரோடு உள்ளே வருது. இப்போ நம்ம வேகத்தை கம்மி பண்ணுறதுக்காக வேகத்தடை வச்சுருக்காங்க. ஓகேவா? சடனாக அப்படி உள்ளே வந்துடக்கூடாது இல்லையா? சரி, மறுபடியும் வேகத்தடை. லாரி மூவ் ஆயிடுச்சு. அந்த ஜீப் நம்மக்கிட்ட வந்துச்சு. ஏன்னா நம்ம சென்ட்ரல் லைனை யூஸ் பண்ணோம். டூ வீலர் வந்து சென்ட்ரல் லைனை யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது இந்த ரோட்டோட நடுக்குள்ள போகக்கூடாது. இந்த ரோட்டை வந்து இந்த வெள்ளைக்கோட்டுக்கு இந்த பக்கமாக தான் நம்ம போகணும். இல்லை வெள்ளைக்கோடை ஒட்டி கூட போகலாம். சரியா? அதான் அந்த வண்டி வந்து நம்ம கிட்டக்க வந்துருச்சு.
அப்போ சடனாக நம்ம விலகியாச்சு. அப்போ அனுபவம் இல்லாத என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே சென்டர் லைனே ஹோல்ட் பண்ணுவாங்க. சரிங்க. அப்போ பார்த்துக்கோங்க, லெஃப்ட் சைடில் போர்டு பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர். அப்போ நான் 40 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறேன். அந்த லாரி ஒரு 50-60 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாங்க. முன்னாடி மூவ் ஆயிடுச்சு. எனக்கு அதை ஓவர்டேக் பண்ணுறதுக்கான அவசியம் கிடையாது. ரிஸ்க் எடுக்கவும் நான் விரும்பலை. ஸ்கூட்டியை பற்றி சொல்லிடுறேன். ஸ்கூட்டி வந்து ஓரளவுக்கு மேலே வேகமாக போனால் நம்ம கண்ட்ரோலில் இருக்காது. ஓகேவா? ஒரு வேளை என்னதான் நம்ம பக்காவாக கண்டிஷனாக வச்சுருந்தாலுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே வேகமாக போகிறது சேஃப் கிடையாது. ஓகேவா? ஒரு பாதுகாப்பான மெத்தேடு கிடையாது. இப்போ இங்கேயே ஒரு ஓவர்டேக்கிங் தான் பார்க்குறோம். ஓகேவா? அதுதான் நான் கொஞ்சம் வேகமாக மூவ் ஆனால் உங்களுக்கு புரியாதுன்னு நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி காட்டுறேன். சரி, ஒரு பஸ் போகுது, இன்னொரு பஸ்ஸு வந்து அதை ஓவர்டேக் பண்ணுறாங்க. ஓகேவா? நம்ம ட்ராக் கிட்டத்தட்ட நம்ம ட்ராக் கிட்ட வந்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம எங்கே இருக்கணும்னா, இந்த வெள்ளைக்கோட்டை தாண்டி நம்ம ஓரமாக தான் போகிறோம். அவங்களுக்கு அந்த பக்கம் வே கிடைக்கலன்னா எங்கே வருவாங்கன்னா நம்ம முன்னாடி தான் வருவாங்க. நாம் என்ன பண்ணணும், ஃபுல்லாக ஸ்பீடை கம்மி பண்ணி ஒரு வேளை பிரேக் வச்சு நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை வந்தால் கூட நிப்பாட்டிக்கணும். ரோடை விட்டு கீழே இறங்க வேண்டியிருக்கும். ஓகேவா? ஒரு வேளை இந்த புல்லுக்குள்ளே கூட இறங்கி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனக்கு ஏற்பட்டிருக்கு. சரியா? நான் இங்கே தான் நிற்பேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. மறுபடியும் ஒரு பைக் ஓவர்டேக்கிங் தான் பார்க்குறேன். ஓகேங்களா? இப்படி தான் லெஃப்ட் சைடு ஓரமாக நிற்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன். லெஃப்ட் சைடு ஒருத்தர் நின்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். என்ன ஆகும்னா, இங்கேருந்து ஸ்பீடாக இந்த இப்படி போகிறவங்க அவங்க மேலே அடிச்சுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்த்தீங்களா? பஸ் நம்ம கிட்ட வந்துருச்சா? நான் சொன்னேன்ல, ரெண்டு பஸ் போகிறதுக்கான அகலம் இருக்குது. ஒரு வேளை இடம் பத்தலைன்னா எங்கே வருவாங்கன்னா நம்ம ட்ராக்கு தான் வருவாங்க. நம்ம தான் விலகணும். ஓகேவா? இது என்னோட ட்ராக்னு சொல்லி நம்ம இங்கே ஹோல்ட் பண்ணி நிப்பாட்ட முடியாது. டிரைவிங்னாலே அதுதான், விட்டு குடிச்சு போகிறதும் விலகி போகிறது தான் டிரைவிங். ஓகேவா? நிறைய பொறுமை தேவைப்படும். நிறைய இடத்துல வளைஞ்சு நெளிஞ்சு தான் போக வேண்டி வரும். நம்ம இது என்னோட ட்ராக் நீ ஏன் வந்தேன்னா கேள்வி கேட்க முடியாது. அவங்க ஓவர்டேக் பண்ணும்போது இடம் இல்லாட்டா நம்ம வேலை கண்டிப்பாக வருவாங்க. நம்ம விலகிக்கணும். ஓகேவா? நம்மளை பாதுகாத்துக்கணும் இல்லையா? அப்படின்னு பாட்டக்கூடாது. சரியா? சரி, வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், புதுசாக ஸ்கூட்டி பழகுனவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க. ஒரு வருஷம் ஆன நபர்கள் மட்டும் நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க பின்னாடி உட்காந்து அவங்க ஓவர்டேக் எப்படி பண்ணுறாங்க அந்த ஸ்பீட் லிமிட்டுக்குள்ளே இருந்தால் பண்ணிக்கலாம். இந்த ரோட்டில் இப்போ 40 கிலோமீட்டர் அதுக்கு ஸ்பீடு கம்மியாக யாராச்சும் போனாங்கன்னா நான் அவங்கள பாஸ் பண்ணி போயிடுவேன். இல்லாட்டி 50-60 கிலோமீட்டர் வேகத்தில் நம்மளால் ஹோல்ட் பண்ண முடியும். ஓகே, அதை நான் யாருக்கும் சொல்கிறது கிடையாது. ஓகேவா? 40 என்னோட ஸ்பீட் லிமிட் வந்து 40. ஒருத்தவங்க 30ல் போகிறாங்கன்னா நான் அவங்கள ஓவர்டேக் பண்ணிப்பேன். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதான் சொல்லிக் கொடுப்பேன், உங்களுக்கும் அதான் சொல்கிறேன். அப்போ முதல்ல அந்த ரோடை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வண்டி பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த 40 கிலோமீட்டருக்கு கீழே யாராச்சும் போனாங்கன்னா பண்ணுங்க. இல்லை உங்கள் ரோட்டில் உங்கள் வீட்டு பக்கம் ஹைவேஸ் இருக்குது. ஹைவேஸ்லேயுமே நமக்கு பெருசாக ஸ்பீட் லிமிட் என்னென்னா டூ வீலரை பொறுத்த வரைக்கும் 50, மேக்ஸிமம் ஸ்பீட் லிமிட் 50, 60 அந்த மாதிரி தான் இருக்கும். இடத்த பொறுத்து மாறுபடும். ஓகேவா? அதுக்கு மேலே வேகமாக போகக்கூடாது டூ வீலரில். 80, 100லாம் போகிறாங்களேன்னா அது அவங்க ஓன் ரிஸ்கில் போகிறாங்க. சரியா? ஓகே, சரி. வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. ஓகே, என்னோடய கிளாஸஸ் ஜாயின் பண்ணலாம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆல் தமிழ்நாடு என்னோடய கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கும். ஓகேவா? ஸ்கூட்டி இல்லைனாலும் பரவாயில்ல, நானே ஸ்கூட்டி கொண்டு வந்து சொல்லித்தரேன். குறைஞ்சது 2 பேராவது சேரணும். வேறு எதுவும் டவுட்டாக கேட்க. Okay, thank you.